நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா விமர்சகர் திருமிகு Cheguvera Jai Sankar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் அப்படிங்கிறது ஒரு மாற்றத்தை நோக்கி போகுது. கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக திமுக அதிமுக அப்படிங்கிற இடத்துல இருந்து இன்னைக்கு அதிமுக விலகி இன்னைக்கு அந்த இடத்த வந்து தவெக நிரப்புது அப்படின்னு கள அரசியல் சொல்லுது. விஜய் அவர்கள் இந்த வாரம் சனிக்கிழமை வந்து கரூர் நோக்கி தன்னுடைய சுற்றுப்பயணத்தை கொண்டு போக போறாரு. எப்படி பாக்குறீங்க சார் இந்த அரசியல?
இல்லை, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்னதில் வந்து ஒரு முரண் இருக்குது. என்னென்னா, திமுக versus AIADMK, DMK versus ADMK, அப்படி தான் இந்த தேர்தலும் இருக்கும். அடுத்த தேர்தலில் வேணால் முப்பத்தி ஒரு தேர்தல் வேணால் அப்படியான மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து சொல்ல மாதிரி dmk vs TVK வரணும்னா அதுக்கு நிறைய இதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்தை இவங்க வீணாக்கிட்டாங்க. நிறைய உழைச்சிருக்கணும். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கட்சி கட்டமைப்பு இல்லாமல் தான் வந்து விஜய் வந்து பயணப்படுறாரு. அது அவருக்கே தெரியும். இன்றைக்கும் கட்சி கட்டமைப்பு இல்லை, அங்கங்கே அவருடைய ரசிகர்கள் குழுமி பார்க்குறாங்க, அவ்வளோதான். ஒரு எக்ஸிபிஷனை பார்க்கறதுக்காக வந்து மக்கள் போவாங்க இல்லையா, அப்படி தான் இருக்குது தவிர ஒரு கட்சி கட்டமைப்போடு வந்து தொண்டர் படைகள் வந்து சூழ அவரை போய் பார்க்குற மாதிரிலாம் இல்லை. ரசிகர்கள் இருக்கிறாங்க, அதில் வந்து பாரபட்சமே இல்லை. அது வந்து ஒரு இப்போ ஒரு பத்திரிகைகளோட பார்த்தேன் என்னன்னு கேட்டால் வந்து எம்ஜிஆர் கூட வந்து ஜெயலலிதாவோட பயணித்த தொண்டர்களோட கூடுதலாகவே இவரோட பயணிக்கிறாங்கன்றது அது வெவ்வேறு காலகட்டத்தில் மாறுபடும். நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, சரிங்களா? கூட்டம் வரவே இல்லைலாம் சொல்லவே இல்லை. கூட்டம் குறையுதுன்றதும் உண்மை, அதை நான் மாற்றிக்கவும் இல்லை. நான் சொன்ன கருத்து அப்படியே இருக்குது. முதல் கூட்டத்துக்கு பிறகு ரெண்டாவது கூட்டம் வந்து நான் சொல்கிறது திருச்சி அரியலூருக்கு பிறகு இவர் வந்து நாகையில் வந்து இவருக்கு கூட்டம் குறைஞ்சது உண்மை. இப்போ கரூரில் வந்து நம்ம என்னன்றதை நம்ம பார்க்க போகிறோம். கரூரில் வந்து செந்தில் பாலாஜி வந்து ஒரு பலமான ஒரு அரசியல் தலைவர் அங்கே இருக்கிறாரு திமுகவில்.
செந்தில் பாலாஜி அவர்களுடைய கோட்டைன்னு சொல்லலாம்.
கோட்டை அவர் வந்து மேற்கு மண்டலம் மண்டலம் முழுவதுமே அவருடைய கோட்டை தான், செந்தில் பாலாஜியோட கோட்டை தான். செந்தில் பாலாஜி தனி செல்வாக்கு இருக்குது, அது ஜெயலலிதா உணர்ந்திருக்கிறாங்க, மு க ஸ்டாலின் உணர்ந்திருக்கிறாரு. ஏன் மத்திய உள்துறையே உணர்ந்து தான் அவர் ஏக்நாத் ஷிண்டேவாக பயன்படுத்தலான்ற அந்த முடிவுக்கே வந்தாங்க.
ஓகே,
கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், அவர் சிறையில் இருக்கும்போது கூட அது சிறையில் அடைக்கப்பட்டதே கூட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது அதோட தொடர்ச்சியாக இவங்க வந்து செந்தில் பாலாஜி மீதான பாய்ச்சல் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவர் எப்படியாவது ஏக்நாத் ஷிண்டேவாக மாற்ற முடியுமான்ற அந்த ஒரு வந்து அரசியல் உத்திக்காக தான். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் வந்து ராஜ விசுவாசமாக திமுகவோட இருந்துட்டாருன்றது எல்லாருக்கும் தெரியும்.
சரி
ஆனால் எனக்கு தெரிஞ்சு மேற்கு மாவட்டங்கள் முழுவதுமே, மேற்கு மண்டலம் முழுவதுமே வந்து செந்தில் பாலாஜியோட கட்டுப்பாட்டில் இருக்குது. அங்கே மாற்று கட்சிகள் கூட வலு கிடையாது.
சொல்லலாம், ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளில் வேணால் சொல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் செல்வாக்கு. ஆனால் வந்து மேற்கு மண்டலம் முழுவதும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது செந்தில் பாலாஜி கிட்ட தான் இருக்குது. இப்போ வந்து அதில் போய் இவர் வந்து சொன்னார்னா நாங்கள் சென்னையில் ஓட்டையை போட்டோம், அதில் போட்டையை போட்டோம். எனக்கு தெரிஞ்சு என் பார்வையில் நான் ஒன்று சொல்லுவேன் சார், விஜய்க்கு எங்கே செல்வாக்கு? நீங்கள் என்னங்க இப்படி எல்லாமே நெகட்டிவாக பேசுகிறீங்களே, விஜய்க்கு எங்கே தாங்க செல்வாக்கு அப்படி இருக்குது? நீங்கள் எந்த மாவட்டத்திலாம் செல்வாக்கு இருக்குன்னு சொல்கிறேன். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு மாவட்டத்தில் விஜய்க்கு பெரிய அளவில் செல்வாக்கு இருக்குது. அது எந்த மாவட்டம் தெரியுமா? தெரியுமா? நீங்கள் ஏதோ திருச்சி, மதுரை, தஞ்சாவூர், வந்து பார்த்தீங்கன்னா சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரே ஒரு மாவட்டத்தில் செல்வாக்கு அதிகம்னா சென்னையில். விஜய் சென்னையில் வந்து பயணிக்கவே முடியாது. நான் அப்போது நான் சொல்கிறேன், கட்சி கட்டமைப்பு வந்து சென்னையிலையும் கிடையாது, கட்டமைப்பு கிடையாது. நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அந்த கட்டமைப்புன்றது ஒரு ஒரு வட்டம் சார்பாக வந்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகிகள்ன்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்காங்க. சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்ட நிர்வாகிகள் பார்த்தெல்லாம் கூட்டம் கிடையாது. முழுக்க முழுக்க வந்து விஜய் வந்து ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் குழுமத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை வந்து ஸ்தம்பிக்கும், அதில் நோ டவுட்டு. அவர் எந்த தொகுதியில் எந்த தொகுதிக்கு போனாலும் அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கூட்டம். சென்னை மாவட்டம் தான் இங்கே வந்து விஜய் வந்து திமுக இந்த கோட்டையில் ஓட்டைன்னு சொல்கிறார்ல, அது சென்னையில் வேணால் நடக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சென்னையில் வந்து அதிமுக பலவீனமாக இருக்குது.
ஓகே,
இதுதான் பாயிண்ட். நீங்கள் முதல்ல இப்படி எடுத்துக்கணும்.
அதிமுகவினுடைய வாக்குகளை பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், சென்னை வந்து விஜயோட கோட்டையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே திமுக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வாக்கு சதவீதம் இவர் வந்து முழு மூச்சாக வந்து இவர் பிரச்சாரத்தில் இறங்கி பயணப்பட்டார்னா அங்கே வந்து ரெண்டாவது இடத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வந்து அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போயிடும். அதுக்கான வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்குது.
அப்ப அடுத்த ஜெயலலிதாவாக விஜயை நம்ம பார்க்கலாமா?
அடுத்த ஜெயலலிதா, அடுத்த எம்ஜிஆர்லாம் பேசாதீங்க, இது சினிமா கிடையாது. அடுத்த விஜய், அடுத்த ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரு அதெல்லாம் கிடையாது, துபாய் அதெல்லாம் கிடையாது.
துப்பாக்கி கொடுத்தது.
விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குறீங்கல்ல, ADMK DMK வெர்சஸ் ADMK தான் சார் இந்த காலமும் இருக்க போகுது. இது உண்மை, அதை மாற்றே வேண்டாம் உங்களுக்கு. அது இந்த முப்பத்தி ஒரு தேர்தலெல்லாம் மாறத்துக்கு அது கூட வந்து விஜய் உழைக்கணும். நீங்கள் மறுபடியும் போய் பனையூரில் போய் பூந்துக்கிட்டிங்கன்னா ஒன்றும் நடக்காது, எலெக்ஷன் முடிஞ்சிடும். தொடர்ச்சியாக வந்து அவர் பயணப்பட்டார்னா அப்போ வந்து உங்களுக்கு வந்து அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது முப்பத்தி ஒன்று என்ன நடக்குதுன்றது இப்போ பேசி அர்த்தமல்ல, அது பேச அர்த்தமற்றது பேசுறது. இருபத்தி ஆறில் dmk வெர்சஸ் வந்து ஏடிஎம்கே தான். ஆனால் ஒரே ஒரு மாவட்டத்தில் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா dmk வெர்சஸ் டிவிகேன்றது வந்து சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா அது அதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற மாவட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல தான் இவங்க முற்றக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்களே தவிர ஏற்கனவே அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்க ரசிகர்களை வந்து தொண்டர்களாக மாற்றலை, அந்த வேலை நடக்கலை.
அந்த அந்த வேலை நடக்கலை.
சரி
இது நம்ம யதார்த்தத்தை உண்மையை பேசணும். விஜய் வந்து எல்லாரும் ஏமாத்துற மாதிரி என்னால் ஏமாற்ற முடியாது. கட்சி கட்டமைப்பு வந்து இவங்க வந்து ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வரலனால் கூட, இவர் ஷூட்டிங்கில் இருந்தால் கூட அதில் இருக்க இந்த மற்ற வெண்ண வெட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா சரியான நபராக இருந்து புஷியானந்த் தவ தவிர்த்துட்டு வேறு யாராவது ஒரு நல்ல நபர் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சுற்றுப்பயணம் போய் அங்கே ஒரு ஒரு வட்டத்தில் வந்து நிர்வாகிகளை யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி போட்டால், ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்கன்னா விஜய் ஏமாற்றினாங்க. புஷியானந்த் உட்பட கேட்டால் அங்கே கட்டமைப்பு இருக்குது, இங்கே கட்டமைப்பு இருக்குது, இங்கே நான் நிர்வாகி போட்டேன், அங்கே நிர்வாகி போட்டேன் அப்படின்னு கிடையாது. அங்கே நிர்வாகிகள் வந்து மாவட்ட நிர்வாகி போட்டால் கட்டமைப்புன்னு நினச்சிக்கிறான் முட்டாள் பசங்க ஒன்றுங்க. யார் இந்த புஷியானந்து இந்த வெண்ண வெட்டிங்கெல்லாம். மாவட்ட நிர்வாகிகள் மட்டுமே முதன்மை நிர்வாகிகள் கிடையாது. அதை தாண்டி ஒவ்வொரு ஒன்றியம் இருக்குல்ல, ஒன்றியம் பகுதி இருக்குல்ல, ஒன்றியம் பகுதி அந்த வட்டம் இருக்குல்ல, அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் இல்லை. அங்கெல்லாம் வந்து நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக விஜய் போனார்னா ஒரு ஒரு வீட்டிலேருந்து வந்து பார்க்குற மக்கள் வேறு சார். கட்சி கட்டமைப்போடு இருக்க தொண்டர் வந்து படைன்றது கிடையாது.
சரி.
ரசிகர் படை இருக்குது, தொண்டர் படை இல்லை. அது எவ்வளோ வாக்குகள் கேரண்டியாக வரும்னு சொல்ல முடியாதுல்ல, உத்தரவாதமாக சொல்ல முடியாது. நான் சினிமா ரசிகர் வந்து விஜய் பிடிக்கும் சார், எனக்கு எனக்கு அரசியல்வாதி விஜய் பிடிக்காத சொல்கிறவங்களாம் இருப்பான், கண்டிப்பாக இருப்பான். நான் வந்து அவருடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சிங்க, நான் அந்த கட்சியில் நான் எங்கள் சித்தப்பாக்கிறாருங்க, எங்கள் பெரியப்பாக்கிறாருங்க, நான் திமுக தாங்க பரம்பரையாக ஓட்டு போடுவேன், நாங்கள் அண்ணா திமுக தாங்க ஓட்டு போடுவோம், அவன் ஓட்டு போடுவோன்னு போயிடுவான். அப்போ அந்த தொண்டரில் வந்து படிப்படியாக இவங்க வந்து கட்டினா சாரி ரசிகர்கள் வந்து தொண்டர்களாக மாற்றலை, அதை மாற்றிடணும். நீங்கள் வெறும் மாவட்ட நிர்வாகிகள் மட்டும் ஒரு பொறுக்கி பத்து பேரை போட்டுட்டு, பொறுக்கினா என்ன பொறுக்கி எடுத்து போட்டிருக்காங்கன்றேன், நீங்கள் வேறு பொறுக்கின்னு நினச்சிக்க போகிறீங்க. அப்படி போட்டு ஒரு பத்து பேரை வந்து போட்டு போட்டுட்டு இவங்க தான் கட்சி கட்டமைப்பு மாவட்ட கட்டமைப்பு சொன்னால் அது அர்த்தமற்றது. அதனால் வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து இன்னொரு ஜெயலலிதாலாம் சொல்லாதீங்க. ஜெயலலிதாலாம் கட்டமைக்கப்பட்ட கட்சியில் வந்து அவங்க தலைவராகி அந்த மேலும் அந்த கட்சியை வலுப்படுத்தினாங்க. விஜய் அந்த நிலைமையில இல்லை. விஜய் வந்து முழுக்க முழுக்க புதிய கட்சி, நம்ம அப்படியே ஒப்பீடு செய்ய முடியாது. அதே சமயம் விஜய் ஜெயலலிதா உழைச்ச உழைப்பு வந்து கட்சிக்காக வந்து விஜய் உழைச்சிட்டாருன்னா அதுவும் கிடையாது, அதுவும் கிடையாது. அவங்க அவங்க உழைச்சதெல்லாம் வேறு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து கொள்கை பிரச்சனை இருக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து காடு மேடெல்லாம் வந்து ஜீப்பில் பயணம் பண்ணி கட்சியை வந்து வளர்த்தாங்க எம்ஜிஆர் இருக்கும்போதே. விஜய் அப்படிலாம் வந்து உழைக்கவே இல்லை. இது வரைக்கும் மணி நேரம் கணக்கெடுத்தீங்கனாலும் சொற்ப மணி நேரத்தில் தான் உழைச்சிருக்கிறார் கட்சிக்காக. சில மணி நேரங்கள் தான் சொல்ல முடியும். இன்னும் கூட இருபத்தி நாலு மணி நேரம் ஃபுல்லாக உழைச்சிருப்பாரா கட்சிக்குன்னா கிடையாது. மொத்தமாக சேர்த்து ஒரு இருபது மணி நேரம் ஆயிருக்குமா அப்படின்னா அதுவும் கூட சொல்ல முடியாது. அதை தாண்டி இருக்காது. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை தாண்டி அவர் உழைச்சிட்டதா வந்து சொல்ல முடியாது. நான் சொல்லுது இருபத்தி நாலு மணி நேரம், ஒரு நாள் முழுக்க எவ்வளோ இருபத்தி நாலு மணி நேரம்னா அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை இது வரைக்கும் கட்சிக்காக செயல் பண்ணிப்பாரா அப்படின்றது ஒரு கேள்வி தான் நிச்சயமாக. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெசஸ்ன்னு கேட்குறீங்கல்ல, dmk வெர்சஸ் டிவி டிவிகேன்னு, அது கிடையாது. அது சென்னையில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
சென்னை வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயோட கோட்டையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சுற்றுப்பயணம் செய்தாலே வந்து அங்கே இருக்கிற வந்து ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாக்களிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அந்த மக்கள் அந்த அந்த தொண்டர்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த சென்னை நகரத்தில் இருக்கிறவன் ஓரளவுக்கு கொஞ்சம் படித்த வந்து பண்பட்டவனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் முற்றிலுமாக நான் சொல்லலை, அது கூட நான் ரெண்டாவது இடம் தான் நான் சொல்கிறேன். விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளுறாரு ஒரு இடத்துல, ஒரு மாவட்டத்தில்னு சொன்னால் அது வந்து நிச்சயமாக சென்னை தான். அது நீங்கள் சென்னையில் வந்து வரும்போது நீங்கள் நான் சொல்கிறது சரியான்றது உங்களால் உணர முடியும்.
அப்ப மற்ற மாவட்டங்கள்ல அப்படிப்பட்ட மாற்றங்கள் நட
மற்ற மாவட்டங்களில் எல்லா மாவட்டங்களும் மூன்றாவது இடம் தான். பல மாவட்டங்களில் சட்டமன்ற தொ தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் இழப்பாங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள், மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுறாங்க.
ஒருவேளை இந்த கரூருடைய சுற்றுப்பயணத்துக்கு பிறகு அவருடைய பேச்சுக்கு பிறகு விஜய் விசஸ் செந்தில் பாலாஜி அப்படின்னு வர்றதுக்கு
அப்படிலாம் கிடையாது சார். செந்தில் பாலாஜி உங்களுக்கு தெரியாது சொன்னால் தெரியாது சார். நான் வந்து நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், நான் போய் விசாரிச்சதை சொல்கிறேன். அங்கே போய் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, நான் அங்கே ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அங்கே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்காக வந்து ஒரு ஒரு செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்கிறாரு, இங்கே மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி அதுக்காக நான் போய் கேட்டேன். இங்கே வந்து செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் யாருங்கன்னு கேட்டால் யாரையுமே சொல்லவே இல்லை, செந்தில் பாலாஜி மட்டும்தான் சொல்கிறாங்க. அதுவும் அவங்க இந்த சண்டைக்கோழி படத்தில் வந்து ராஜ்கிரண் எப்படி சொல்லுவாங்க, பதினெட்டு பட்டிக்கும் அவர் தாங்க வந்து அந்த மாதிரி தான் சொன்னாங்க அங்கே. நிஜமா சார், இது நிஜமாக சொல்கிறேன். செந்தில் பாலாஜியோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து யா நேரில் கூட நெருங்க முடியாது, எடப்பாடியும் நெருங்க முடியாது, விஜய் நெருங்க முடியாது. ஏன் ஜெயலலிதாவே அவருடைய செல்வாக்கு உணர்ந்து தான் சார் அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. ஏன் இதே முதலமைச்சர் விமர்சனம் பண்ணியிருக்காரு செந்தில் பாலாஜியை, கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஆனாலும் அது அந்த செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் சேர்த்து அவருக்கு எவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்தாரு. பொறுப்பு எவ்வளோ பெரிய பொறுப்புனா என்ன, முக்கியமான துறைகள், வருமானம் வரக்கூடிய துறைகளை வந்து அவர் கொடுத்தாரு. அப்போ சென்ட்ரலில் இருக்க உள்துறையை முடிவு பண்ணுது என்னென்னு, யாரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேவா உருவாக்கலாம்னு கேட்டால் செந்தில் பாலாஜி சூஸ் பண்ணுறாங்க. எப்படி? ஏன்னா மேற்கு மாவட்டங்களில் மொத்தம் வந்து அறுபது அறுபது எம்எல்ஏக்கள் மேலே இருக்கிறாங்க. அந்த அறுபது எம்எல்ஏக்களும் யார் பேச்சை கேட்பாங்கன்னா செந்தில் பாலாஜி கேட்பாங்க. செந்தில் பாலாஜி சொன்னால் அது நடக்கும். அந்த அளவுக்கு உள்ளங்கையில் வச்சிருக்கிறாரு. செந்தில் பாலாஜி தான் கேண்டிடேட்டை முடிவு பண்ண முடியும். மு க ஸ்டாலினோ வந்து வந்து அதிமுக இருந்தாருன்னா வந்து அண்ணா எடப்பாடியோ கிடையாது. இன்னைக்கு அந்த அறுபது எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு மாவட்டத்தில் யாரை வந்து ஜெயிக்க வைக்கணுன்ற அந்த இது கூட பார்த்தீங்கன்னா அவர் தான் பண்ண முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், அங்கே யாருங்க வந்து பலம் புரிஞ்சு அரசியல் தலைவர்னு கேட்டால் முத்துசாமியும் வந்து செங்கோட்டையனையோ இல்லை வேறு யாரும் சின்னசாமியோ இல்லை வந்து விஜயபாஸ்கரையோ எடப்பாடியோ ஸ்டாலினையோ யாரையுமே சொல்லவே இல்லை. யார் பலம் புரிஞ்ச அரசியல் தலைவர்னு சொன்னால் அங்கே செந்தில் பாலாஜி சொல்கிறாங்க. செந்தில் பாலாஜியோட நேரில் கூட எடப்பாடியே நெருங்க முடியாதுன்னு நீங்கள் விஜய் பற்றி பேசிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாவட்ட நிர்வாகிகளை நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுங்களேன், விஜயே நான் சொல்கிறேன், மாவட்ட நிர்வாகிகள் தான் நாங்கள் வேலை செய்யணும், கட்சிக்காக வேலை செய்யணும். நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாஷ் காமிச்சிட்டு போயிடுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் எந்த மாவட்ட நிர்வாகிகளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே போடுறீங்களோ அந்த மாவட்ட நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருப்பான்னு கேட்டிங்கன்னா வந்து செந்தில் பாலாஜி பாக்கெட்டில் தான் இருப்பான்.
ஏன்னா ஏற்கனவே பேக்கெட் பண்ண ஆள் யார் பேக்கெட் பண்ணாத? அதிமுக வந்து வலுவாக இருக்கும்போது, திமுக வலுவாக இருக்கும்போது, அதிமுக சார்பாக போட்டியிடும் போது அவரை எதிர்த்து போட்டியிட்ட வந்து கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய கேண்டிடேட்னு கேட்டிங்கன்னா dmk கேண்டிடேட். அவரும் பெரிய பஸ் முதலாளி, பேரை சொல்ல விரும்பல நான், பெரிய பஸ் முதலாளி. அவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் தோக்கடிக்கிறாரு. யார்? செந்தில் பாலாஜி. அந்த அளவுக்கு வந்து செல்வாக்கு. அப்போ dmk யோட வந்து முக்கியமான நபர், இவருக்கு எதிராக நிற்கிறவங்க. அவரும் பஸ் ஓனர், இவரும் பஸ் ஓனர் தான், பஸ் முதலாளிகள் தான் இவங்க. சொல்கிறேன் நான். அப்போ அதனால தான் நான் சொல்கிறேன் வந்து dmk ல வந்து செந்தில் பாலாஜி இருக்கிற வரைக்கும் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்ல சில கட்சிகள் கூட மாறி, இப்போ ஜெயலலிதா போன பிறகு அமமுக போனார், அங்கே ஒரு கொஞ்ச நாள் தான் இருந்தார். அதுவும் dmk இழுத்துட்டாங்க. ஏன் இழுத்தாங்க? செந்தில் பாலாஜி இருந்தால் செல்வாக்கு அதிகம். அங்கே நான் கேட்குறேன், இந்த டூர் ப்ரோக்ராமே கரூர் டூர் ப்ரோக்ராம் வந்து கரூர் வந்து போட்டு கொடுக்குறது யார்? விஜய்க்கு. அங்கே இருக்கிற அந்த நிர்வாகிகள், இந்த இருக்கிற அவங்க விஜய் சுற்றி இருக்கிறாங்கல்ல இந்த வெண்ண வெட்டிங்க, அவனுக்கு தான். கரூரில் எத்தனை சந்து பொந்து இருக்குது, மேற்கு மாவட்டத்தில் வந்து எத்தனை சாலை இருக்குது, எந்த சாலையில் போய் எப்படி வரலாம், யார் யார் எங்கே இருக்கிறாங்க, யார் யாரை பிடிச்சா லம்சமாக வந்து ஓட்டு வரும், எத்தனை பேர் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குருநில மன்னர்கள் சொல்கிறாங்களே, செந்தில் பாலாஜி குருநில மன்னர்கள் கிடையாது. அங்கே எத்தனை குருநில குருநில மன்னர்கள் இருக்கிறாங்கன்றது செந்தில் பாலாஜிக்கு தெரியும்.
அப்ப அவர்களுக்கெல்லாம் ஒரு தலைமை சக்தி மாதிரி.
அதுதான் சொல்கிறேன். அதனால் இவங்களுக்கு புரியாத இவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி பவர் எனக்கு தெரியும் சார், நான் போயிருக்கிறேன். ஏன்னா நான் போனது வந்து ஒரு முக்கூடல். முக்கூடல்ன்றது இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சேலம், கிருஷ்ண கிருஷ்ணகிரி, இந்த பக்கம் வந்து திருச்சி, கரூர் திருச்சி, இந்த சைடு ஈரோடு நாமக்கல், அந்த ரூட்டில் தான் நான் போய் அங்கே வந்து ஒரு கல்யாணத்துக்காக போயிருந்தபோது நான் வந்து ஒரு சர்வே பண்ணேன். நான் ச பண்ண சர்வே அடிப்படையில் தான் சொல்கிறேன். பத்து பேர்கிட்ட கேட்டேன், பத்து பேரில் ஒருத்தர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பலம் பொருந்திய அரசியல் தலைவர் யாருன்னு சொன்னால் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா முத்துசாமியோ செங்கோட்டையனையோ, முத்துசாமி திமுக, செங்கோட்டையன் அண்ணா திமுக, அவங்கள சொல்லலை.
எடப்பாடி பழனிசாமியும் சொல்லல.
எடப்பாடி பழனிசாமி சொல்ல, ஸ்டாலினே சொல்லலை, செந்தில் பாலாஜி தான் சொன்னாங்க. சண்டைக்கோழி படத்தில் எப்படி சொல்லுவாங்க ராஜ்கிரணை, அப்படி தான் சார் இருக்கிறார் அவர். யார்? செந்தில். நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், ஊழல் குற்றச்சாட்டு சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம், எல்லாரும் ஊழல் பொதுவானது. வேலுமணி மேலே வேலுமணி மீது வழக்கு இருக்குது, செந்தில் பாலாஜி மீது வழக்கு இருக்குது. வழக்கெல்லாம் வேற. அங்கே மக்கள்கிட்ட யார் வந்து ரீச் ஆகிருக்கிறாங்க, அங்கே போய் நீங்கள் சென்னை விஜய் ஒன்றும் செய்ய முடியாது. பட் சென்னையில் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அது நம்ம வந்து ஒத்துக்கிட்டு அங்கே வந்து, ஏன்னா admk வீக்காக இருக்குது, அதுதான் முக்கியம். சென்னையில் வந்து admk வீக்காக இருக்குது. அப்போ விஜய் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு ரவுண்ட் அடித்தால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்க, துடிப்பாக இருக்கிற வந்து இந்த நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகி, மாவட்ட நிர்வாகிகள் இருக்காங்களா, அது சென்னையில் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது தென் சென்னையாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிற வட சென்னையாக இருந்தாலும் சரி, மத்திய சென்னை. ஆனால் வந்து அதிமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் இருக்கட்டா இல்லை.
அவரே கொஞ்சம் சோர்ந்து தான் போயிருக்கார். யார்? அண்ணன் ஜெயக்குமார் காக்காவுக்கு சோறு வச்சுக்கின்னு, காக்காவுக்கு வந்து தண்ணி வச்சுக்கின்னு மாடியில் அப்படி தான் இருக்கிறாரு. யார்? ஜெயக்குமார். அவருக்கு தெரிஞ்சிச்சு, எங்கள் பிஜேபி கூட்டணி வச்சிட்டாங்க, நமக்கு அந்த பெல்ட்டு ஃபுல்லாக அப்படி இருக்குது. தெரியல உங்களுக்கு சென்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்ட்ரென்தன் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கம்யூனிட்டி கிடையாது. கிறிஸ்டியானிட்டிஸ் அதிகம், மைனாரிட்டி அதிகம் சென்னையில். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக இங்கே வேலைக்கு ஆகாது சென்னையில். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வந்து
ஒரு கணிசமான வாக்கு வங்கிகள் அவங்க
கணிசமான வாக்குகள் ரெண்டாவது இடம் வருவாருன்ற சென்னை வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து கோட்டையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன் நான். முழுக்க முழுக்க வந்து தாவேக்கோட வெற்றியை விஜயை மையப்படுத்தி தானே இருக்குது. வேறு அடுத்தது யாரும் கிடையாது. இவங்களும் அந்த அடுத்தது யாரும் சொல்ல முடியல. அந்த இந்த சென்னையில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன அந்த dmk வெர்சஸ் TVK இங்கே ஒர்க் அவுட் ஆகும், சென்னையில் ஒர்க் அவுட். ஆனால் அதை விட்டுட்டு எங்கெங்கேயோ போயிடுறான். எது கரூரில் போய் நான் செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜிக்கு சுண்டவரில் இருக்கிற வந்து கண்டைக்கால் சொல்லுவாங்கல்ல, அந்த முடியை கூட எடுக்க முடியாது. ஏன்னா அங்கே ஏற்கனவே பல பெருந்தலைகள் மண்ணை கவுனது. அது நீ இப்போ போய் ஒன்றும் கழட்ட முடியாது. அங்கே உன் நிர்வாகிகளே என்ன அவன் பாக்கெட்டில் இருப்பான். இது இப்போவே நான் சொல்கிறேன் பாருங்க. இது ஒரு படத்தில் விஜய் ஒரு படத்தில் விஜய் சொல்லுவார்ல, ஒரு ப இவன் ஏதாவது பேசிட்டு வந்துட்டா கூட, இப்போ விஜய் ஏதாவது பேசிட்டு வந்துட்டா கூட ஒரு படத்தில் வந்து சொல்லுவான், என்னடா சொன்னாவன் அப்படி சொல்லுவார், என்னடா சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் பேசுவார்ல, அந்த வசனத்தை செந்தில் பாலாஜி தான் பேசுவார்.
தாவேக்காவினுடைய நிர்வாகிகளே ஆ ஆமா ஆமா ஆமா, என்னை பிடிச்சவங்க எல்லாம் அந்த
செந்தில் பாலாஜி பேசுவார் அந்த வசனத்தை, என்னடா சொன்னாவன்
கரூரை வந்து பிடிச்சிட்டு வரா அப்படின்னு,
அப்படி சொல்லுவார், அப்படி அப்படின்னு என்னடா சொன்னாவன்.
என்னை பிடிச்சவெல்லாம் வெளியே கோடி பேர் இருக்கான் அப்படின்னு.
ஆ அது அந்த வசனத்தை இது அந்த வசனத்தை வேணா போட்டு விடுங்க. அந்த வசனத்தை வந்து செந்தில் பாலாஜி பேசுவார். உண்மை அது. நமக்கு சினிமா வசனம்லாம் பேச தெரியாது சார், நம்ம சினிமாவில் நடிக்க கூட தெரியாது நமக்கு, சரிங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வசனம் அவர் தான் பேசுவார்.
ஓகே,
அவ்வளோ அவ்வளோ. ஏன்னா அந்த எனக்கு அந்த செந்தில் பாலாஜி பலம் என்னன்றதை நான் சர்வே பண்ணி தெரிஞ்சிருந்தாலும் நான் மற்றவங்க இப்போ தெரியாது, தெரியாமல் இங்கே உட்காந்துட்டு பேசுவாங்க. பத்து ரூபா வாங்கிட்டாரு, இருபது ரூபா வாங்கிட்டாரு, அதெல்லாம் மேட்டரே கிடையாது. ஐம்பது ரூபா எத்தனை நாள் குடிக்கிறதுக்கு ஆள் இருக்குங்க. இது ஐம்பது ரூபா எத்தனை நாள் குடிக்கிறதுக்கு ஆள் இருக்குது, அது ஒரு மேட்டரே கிடையாது.
ஐம்பது ரூபா இருந்தாலும்
பத்து ரூபா ஐயோ ஒரு சரக்கு பத்து பத்து ரூபா கூட வாங்கிட்டாரு, நான் ஓட்டு போட மாட்டேன் சொல்ல போகிறேன்னா சொல்லு பார்க்கலாம். அன்னைக்கு ஒரு நாள் ஆறே பாயம், எது ஆறு பாயம் அங்கே.
ஆறே பாயிண்ட்.
ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே வந்து செல்வாக்கு இருக்குது சார். நான் தான் சொல்லணும். அதான் சென்னை, அதே நீங்கள் சென்னை கேட்கும்போது நான் சொல்லக்கூடாதா? விஜய்க்கு மீது காழ்ப்புணர்வு இருக்குது, சா சேகுவாராக்குன்னு ப பைத்தியம் போல பேசிட்டு இருக்காங்க. இருக்கிற உண்மையை பேசுகிறவன் தான் சேகுவாரா. உண்மையை பேசுவோம், சத்தியம் பேசுவோம், முடியலன்னா செத்து போயிடுவேன். இந்த சொல்ல சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து சென்னை கோட்டையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜய் வந்து த ஒரு தன்னார்வத்தோடு செயல்பட்டா
ஓகே,
ஏடிஎம்கே வேலைக்கு ஆகாது சென்னையில். இந்த எலெக்ஷனில் இருபத்தாறு எலெக்ஷனில் நான் சொல்கிறேன், ஏடிஎம்கே வேலைக்கு ஆகாது.
இணையதளங்கள்ல அதிகப்படியான ஃபாலோவர்ஸை வச்சிருக்கிறாரு. இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ஃபாலோவர்ஸ் வந்து அவர் சேர்த்து வச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டினுடைய முதல் அரசியல்வாதி இந்த மாதிரியான அதிகப்படியான ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பார்க்க முடியுது. இவர் எப்படி தொண்டர்களை வழிநடத்துவாரு, அது நல்லபடியா கொண்டு போவாரா, அதுக்கான வேலை திட்டங்கள்லாம் விஜய் செய்வாரான்னு நினைக்கிறீங்களா?
சார் முதல்ல இந்த வாரம்ன்றதே மாறணும் சார். முதல்ல இந்த சனிக்கிழமை என்பதே மாறணும். என்னுடைய இது அட்லீஸ்ட் சொல்லுவாங்க தெரியுங்களா, வாரத்தில் அட்லீஸ்ட் ரெண்டு தடையாவது வாப்பா, எப்படி நம்ம நிலைமை எப்படி இருப்பாருங்க, அப்படி ஆயிடுச்சு இல்லை. வாரத்தில் ஒரு நாள் வரீங்களே, ஒரு ரெண்டு நாள் வரக்கூடாதா அப்படின்னா இதெல்லாம் நாள் நாட்கள் வீணாகிறது தானே சார். இது நாட்கள் வந்து குறைவாக இருக்குது. தேர்தல் நேரத்தில் இன்னும் வேகமாக ஓடிக்கிற நாள் இது வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தில் அப்படி இல்லை சார்.
வந்தா கரண்ட் கட்டு பண்ணுமா?
சார் இணையத்தில் பேசுங்க சார். நீங்கள் இணையவாசிகள் நீங்களே என்ன சொல்கிறீங்க? ஐடி விங் ஸ்ட்ராங்காக இருக்குது, இணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ இருக்கிறாங்க, இணையத்தில் ஃபாலோ இருக்கிறாங்கல்ல, நீங்கள் இணையத்தில் பேச வேண்டியதானே. ஹாய் I love you செல்லம் அப்படின்னு சொல்லி பேசு. உங்கள் தொண்டர்கள் தானே பேச போகிற. இணையத்தில் கூட பேச மாட்டியா நீ? சனிக்கிழமை தான் பேசுவியா? அது கூட சொல்லுங்கள். சனிக்கிழமை வந்து டூர் வந்துடு, ஞாயிற்றுக்கிழமை இணையத்தில் பேசு. எப்படி நீ எலெக்ஷன் டைமில் அதான் செய்ய போகிறேன்னு வச்சுக்கலாம். உனக்கு வரத்துக்கு நீ வந்து நீ வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து போக்குவரத்து பாதிப்பு அது இருக்குது, ஏதோ சொல்ல போகிறாங்க, தடை விதிக்க ஏதோ நடக்கிற போது அப்போ நீ இணையத்தில் தான் நீ பேச போகிற. நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தில்ன்றது ஒரு ஸ்ட்ராங் கிடையாது சார். இப்போ நம்ம நிறைய நாட்கள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை வா, இன்றைக்கி கரூர் போ, நாளைக்கு சேலம் போ, அப்படி ஆனால் பறக்கணும் இல்லை சார். இன்றைக்கி அங்கே போனாருங்க, இன்றைக்கி இங்கே வந்தாருங்க, அந்த மாதிரி இல்லை இல்லை. வெறும் ஒன்றரை கோடி பேர் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்கன்னு கேட்டால் அது வந்து எல்லாம் சினிமா விஜய்க்காக இருக்கிற ஃபாலோவர்ஸ். அது ஒன்றரை கோடி ரெண்டு கோடி இதெல்லாம் அது சினிமா நடிகருக்கு உள்ளது. அரசியல்வாதி விஜய்க்கு எவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க? அது ஐம்பது லட்சம் பேர் சொல்லுது. அது கூட ஒரு உத்தேசமாக தான். அந்த ஐம்பது லட்சமும் ஓட்டு ஆகுமா? அந்த ஐம்பது லட்சம் உண்மை. நடிகர் விஜய்க்கு ஒன்றரை கோடி, அரசியல்வாதி விஜய்க்கு ஐம்பது லட்சம். அந்த ஐம்பது லட்சமும் ஓட்டு ஆகுமான்றது சந்தேகம். அதனால் விஜய் வந்து இன்னும் கடுமையாக உழைச்சா நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லுங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம இதை தான் சொல்ல முடியும். இந்த உழைப்பு பத்தாது, விஜயோட இந்த உழைப்பு பத்தாது, கட்டமைப்பு பத்தாது, கட்டமைப்பை வலுப்படுத்தணும், அதுக்கான வேலைகளை செய்யணும். வார வாரம் போய் வந்து சனிக்கிழமை தானே போகிறீங்க, வந்து கிளம்புறீங்க, அதுக்கு இடையில ஏதாவது ஒரு நாள் இருக்குல்ல, அட்லீஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து பேசுங்க. ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு, இப்போ ஒரு மாவட்டத்தில் போனீங்க, துண்டு விழுந்துருச்சு பெரம்பலூர், அது எப்போ போவீங்கன்னே தெரில, சரிங்களா? சொல்ல சொல்கிறேன் நான். இதெல்லாம் வந்து நீங்கள் மக்களோட தொடர்ந்து பேசணும் சார். இது வந்து நீங்கள் வந்து நமக்கு ஒன்றரை கோடி ஃபாலோவர்ஸ் இருக்கு, நீங்கள் கன உலகத்திலே வாழ்ந்துட்டீங்கன்னா அது நடக்கிற காரியம் கிடையாது. ஆனால் நெருக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் இந்த ஐடி விங் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னா இப்போ கொஞ்சம் அதிருப்தி வந்து திமுக தரப்பில் சில யூடியூபர்ஸ், இப்போ இந்த இந்த வடிவேல்லாம் வளர்னால, இந்த வடிவேல் வளர்னது, இந்த வடிவேலுக்கு ஆதரவாக வந்து நடிகர் சங்கம் வந்து பேசுறது, யூடியூபர்களுக்கு எதிராக பேசுறது, அந்த நடிகர் சங்கத்துக்கு வந்து பூச்சி முருகன் வந்து தலைமை தாங்கி தாங்கி வடிவேலுக்கு ஒத்து ஊதுறது, இதெல்லாம் வந்து யூடியூபர் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்குது.
ஸோ இந்த அதிருப்திலாம் வந்து தேர்தல் நேரத்தில் அதிகமாகலாம். இந்த அதிருப்தி ஒரு வேலை நான் அப்படி ஒரு க நான் ஒரு இமேஜின், நான் என்னோடய கற்பனை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்படி வந்து நீங்கள் ஒவ்வொருத்தராக வந்து நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே வந்தீங்கன்னா திமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு ஆணவத்தோடு செயல்படுது அப்படின்னு யூடியூபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து திமுக ஆதரவு யூடியூபர்கள் இருக்கலாம் சார். இப்போ மற்ற யூடியூபர்கள் நான் கொஞ்சம் அப்படி விசாரிக்கும் போது அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க. இப்போ முழுக்க முழுக்க வந்து பத்து யூடியூபர்கள் தான் காரணம் சொல்லும்போது பார்த்தா எல்லாரும் இப்போ வந்து தெரியும்ல, பிலுப்பில்னு நம்ம பா ரஞ்சித்தோட வசனத்தை தான் வைக்கணும். இங்கே நம்ம பிள்ளைங்கெல்லாம் பிலுப்பில்னு பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லுவார்ல, சொல்லுவார்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த மெட்ராஸ் படத்தில் நம்ம பிள்ளைங்கெல்லாம் பிலுப்பில்னு பிடிச்சிப்பாங்கன்னா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூபர்கள்லாம் பிலுப்பில்னு பிடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வந்து வடிவேலு சொன்னது ஆணவமான பேச்சு, ஆப்பு வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும்னு பேசுறதுலாம் ரொம்ப திமிரான பேச்சு. இதெல்லாம் வந்து திமுகவுக்கு வந்து பாதகமாகும்ல. திமுக ஐடி விங்கில் வந்து ஏற்கனவே திமுக ஐடி விங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பலவீனமாக இருக்கிறதா தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாம் அதிமுகவோட பணம் வாங்கிக்கின்னு எல்லாம் அதிமுக பிரச்சாரம் பண்ணுகிறாங்க. நீ பாருங்க என்ன இல்லைன்னா என்கிட்ட பேசுவானா சார்? என்கிட்டயும் பேசுகிறான். நான் நியூட்ரலாக இருக்கணும், நியூட்ரல்ன்றது தாண்டி நியாயமாக பேசணும்னு நினைக்கிறேன். என்கிட்டயே பேசுகிறான் என்னன்னு, ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறோம் சார் மாதம், ரெண்டு வீடியோ காலில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து யாரை நம்ம எடப்பாடியோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருடைய சொற்பொழிவு இருக்குல்ல, எடப்பாடி சொற்பொழிவு வந்து நம்ம வந்து மேற்கோள் காட்டி பேசணும். ரெண்டு வீடியோ வந்து திமுக திட்டணும். நாலு வீடியோ பேசுனீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபான்றான். நம்ம எங்கிட்டே பேசுறோம். அப்போ எத்தனை பேர் இப்போ அப்போ நான் பார்க்குறேன் எல்லாமே சந்தேக பார்வையில் பார்க்குறேன். ஏன்னா நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேசினா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி வாழ்கன்றான். அப்போ இவனுக்கு அமௌண்ட் போயிடுச்சு பொழுது அப்படி தான் இருக்குது. ஸோ இப்போ பார்க்குறவங்க பார்வை இப்போ செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா இவர் புகழ்ந்து பேசுறாருன்னா நம்ம சொல்லியா செந்தில் பாலாஜி காசு வாங்கிட்டோம் நம்மளும் பேசுகிறாங்களா, அந்த மாதிரி தான் நம்மளும் நினைப்போம். இல்லை, நம்மளும் அப்படி தான் நினைப்போம். திமுகவில் வந்து இவர் வந்து ஆதரவாக பேசுனாருன்னா இரநூறுவா வாங்கிட்டாருன்றான். நம்ம எந்த இரநூறுவா கண்டோம், ரெண்டு லட்ச ரூபா வானான்றோம். இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு ரெண்டு பேர் நினைக்கிறான் சேகரை வந்து நியாயமாக பேசுவார் அப்படின்ட்டு எங்கேயோ முக்கூட்டில் இருக்கிற ரெண்டு பேர் நினைக்கிறான் அவர் நியாயமாக. அதை நம்ம எடுக்கணும் இந்த ரெண்டு லட்சத்துக்கு சொல்கிறேன் நான். இது இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் நான் மேற்கோள் காட்டி தான் சொல்கிறேன். பலவீனமாயிட்டு திமுக ஐடி விங் வந்து பலவீனம் ஆயிட்டு இருக்கு. யூடியூபர்கள் நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக போயிட்டு இருக்கிறாங்க, அண்ணா திமுகவுக்கு ஆதரவாக போயிட்டு இருக்கிறாங்க. அது எப்படியோ அது தொகை காரணமோ அல்லது இந்த பூச்சி முருகன் மாதிரியான ஆட்கள் வந்து நாசர் மாதிரி ஆட்கள் வந்து எங்களுக்கு வந்து பின்னாடி திமுக அரசு இருக்குது, தமிழ்நாடு அரசு இருக்குது, அதனால் யூடியூபர்கள் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறையில் தள்ளுவோன்றான், விட்றாங்கல்ல, வாயை விட்றாங்கல்ல. இதெல்லாம் வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு பேட் வைப்ரேஷன் நான் சொல்கிறேன். எனக்கு எந்த பாரபட்சம் இல்லாமல் நான் சொல்கிறேன், சரிங்களா? அது காலப்போக்கில் அது நிலைமைகள் மாறும்போது ஒரு கட்டத்தில் அதிமுக போடலாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு போடலாம்னு சொல்லி கூட அந்த ஐடி விங்குகள் வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு கடைசி நாட்களில் வந்து எப்படி நடக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு அலை வீச ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கலாம், எதிர்ப்பலை. இங்கே நல்லா புரிஞ்சுக்கணும், எடப்பாடி ஆதரவு அலை வந்து வீசுமோ வீசாதோ தெரியாது.
அதே மாதிரி வந்து வந்து விஜய்க்கு ஆதரவு அலை வீசுமா வீசாதான் தெரியாது. ஒருவேளை திமுக ஆட்சிக்கு எதிரான அலை வீசிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு வேணாலும் கண்ணை மூடின்னு ஓட்டு போடுவான். எப்படி யாருக்கு வேணாலும் கண்ணை மூடின்னு ஓட்டு போடுவான். திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, அந்த முடிவுக்கு ஒரு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ அது அந்த இடத்துல எல்லா எல்லாமே அலையில் இந்த பெரிய வந்து ஒரு வெள்ளம் வந்தால் எல்லாமே அடிச்சுட்டு போவோம் பாருங்க, அந்த மாதிரி. அப்போ அதில் வந்து செந்தில் பாலாஜி எல்லாருமே அடிச்சுட்டு போயிடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? எதிர்ப்பு அலைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஆதரவு அலை வந்து எல்லாருமே நம்புறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் ஏடிஎம் எடப்பாடிக்கெல்லாம் எங்கெங்க ஆதரவு அலை வீச போகுது, ஏடிஎம்கேக்கெல்லாம் ஆதரவு அலை கிடையாதுங்க. அதே விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ரசிக்கிறதுங்க, ஆதரவு அலையெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் எதிர்ப்பு அலைன்னு ஒன்று வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ எதிர்க்க நிற்கிறது வந்து ஒரு நாய் நரி நின்னா கூட ஓட்டு போட்டுருவாங்க மக்கள். திமுக அரசு வேண்டாங்க, அப்படி ஒரு ஒரு அலை வந்துச்சுன்னா சொல்ல முடியாது. இது எல்லாமே ஒரு ஆருடமாக தான் நான் சொல்கிறேன், கான்கிரீட்டாக சொல்ல. அப்படி நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன் நான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.